Hello guys, வணக்கம் and welcome back to Free Job Zone. Tamil Nadu மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தினசரி தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட free job zone YouTube சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோவில் திண்டுக்கல் மற்றும் அதை சுற்றி இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரபல தனியார் நிறுவனங்களில் நல்ல சம்பளத்தில் இருக்கக்கூடிய உடனடி வேலைவாய்ப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற மூன்று வெவ்வேறு வேலைவாய்ப்புகளில் ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் வீடியோ தான். நம்ம திண்டுக்கல்ல இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ அங்காலா ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பு பற்றி தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து கலெக்ஷன் ஸ்டாஃப்க்கான வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கலெக்ஷன் ஸ்டாஃப் ஜாபுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவில் மேலும் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சி அவங்க மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை கலெக்ஷன் ஸ்டாஃப்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே மென்ஷன் பண்ணல, எனி குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நீங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level zero to one year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். பட் நீங்க ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம், உங்களுக்கும் இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா தேர்ட்டீன் தௌசண்ட் வரைக்கும், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பதிமூணாயிரம் ரூபாயும் அதற்கு மேலையும் கொடுக்கறதாவே சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் திண்டுக்கல்ல தான் அவைலபிளா இருக்கு. ஸோ திண்டுக்கல் மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோல மேலும் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இந்த இலவச வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமணமான ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தாலும் சரி, இங்கே எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, தாராளமா இந்த ஒரு ஜாபுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும், அதாவது இருபத்தெட்டு வயசுக்கு மேல நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உங்ககிட்ட கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இந்த ஜாபுக்கு டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பெட்ரோல் அலவன்ஸ் அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன் டியூட்டில நீங்க டிராவல் பண்றதுக்கு செலவாகக்கூடிய பெட்ரோல் அலவன்ஸை நிறுவனமே ப்ரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் நோட்டிபிகேஷன் என்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ரிலீஸ் ஆகி ஜஸ்ட் டூ ஆர் த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தான் கண்டிப்பா இந்த ஜாப் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறமா இந்த வீடியோவை பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாபுக்கு ஆல்ரெடி அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ நோட்டீஸ் டேட்ல இருந்து ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளேயே இந்த ஜாபுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் உங்களோட ரெசியூமை அவங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சேம் அதே ஸ்ரீ அங்காலா ட்ரேடர்ஸில் டிரைவர்ஸ்க்கான வேகன்சியும் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிரைவிங் ஃபீல்டில் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த இலவச வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இங்கேயும் டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை டிரைவர்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எனி குவாலிஃபிகேஷன் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பெருசாக குவாலிஃபிகேஷன் எதுவும் அவங்க எதிர்பார்க்கல, டிரைவிங்ல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களாக மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level zero to one year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். இருந்தாலும் நீங்க எந்த ஒரு அனுபவம் இல்லாம ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்திலையும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா தேர்ட்டீன் தௌசண்ட், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் DINDIGULல தான் அவைலபிளா இருக்கு. ஸோ DINDIGUL மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த இலவச வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஜாபுக்கும் ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸும் both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ திருமணமான ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் சரி, இங்கே எந்த ஒரு தடையும் கிடையாது, அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இதுக்கான ஏஜ் லிமிட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சு வயசுக்கு மேல நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் இந்த ஜாபுக்கு தாராளமாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் டிரைவிங் ஸ்கில்லும் ஃபிளெக்சிபிலிட்டி ஸ்கில்லும் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது அலவன்ஸ் அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி இல்லாம உங்களுக்கு அலவன்ஸும் நிறுவனத்தின் மூலமா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் நோட்டீஸ் வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளேயே இந்த ஜாப் வந்து ஃபில் ஆயிரும். ஸோ கண்டிப்பா குயிக்கா அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா டைரக்டா நீங்க கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல உங்களோட வாட்ஸ்அப்ல அவங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான முழு அப்ளிகேஷன் டீடைல்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்க இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் டைரக்டாகவே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
அண்ட் லாஸ்ட்டாக ஸ்ரீ மீனாட்சி எலக்ட்ரிக்கல் ஸ்டோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஸ்டாஃப்ஸ்க்கான வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சேல்ஸ் ஸ்டாஃப் ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவில் மேலும் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சி ஜஸ்ட் த்ரீ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூன்று வேகன்சிஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் குயிக்காக அப்ளை பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் நீங்கள் டென்த்து டுவெல்த்து படிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான experience level zero to two years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டு வருடங்கள் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம், உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் எங்க அவைலபிளா இருக்கு அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் தான் இந்த ஜாப் அவைலபிளா இருக்கு. ஸோ திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா திறமை வாய்ந்த மற்றும் ஆர்வமுள்ள நபர்களை நம்ம சேனல் மூலமா நீங்க ஹையர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்மளோட அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து போத் மேல் அண்ட் ஃபீமேல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஜெண்டர் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, ஆண்களும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம், பெண்களும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமணமான நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், திருமணமாகாத நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், அதுலயும் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான age limit general company norms அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் தாராளமாக இந்த ஜாபுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உங்ககிட்ட கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் செல்லிங் ஸ்கில்லும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது எலக்ட்ரிக்கல் ஸ்டோர் அப்படிங்கிறப்போ சண்டே ஒர்க்கிங் டேவாக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இங்கே வந்து கிடையாது. ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் டேஸ் மட்டும் தான், சண்டே ஹாலிடே அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்னைக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளேயே இந்த ஜாப் வந்து ஃபில் ஆயிரும். ஸோ குயிக்காக அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான முழு விவரமும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்த மூன்று வேலைவாய்ப்புகளில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும் விதமாக இருந்திருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பாக நம்புகிறோம். இது மாதிரி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளில் இருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் இலவசமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட free jobs zone YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதை ஆலில் செட் பண்ணி வச்சாதான் நம்ம சேனலில் ஃபர்தர் அப்லோட் ஆகக்கூடிய தினசரி வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.